இந்த Prajin இருக்கார்ல, அவருக்கு வந்து எப்படி கேம் ஆடுறது, யார்கிட்ட பேசுறதுன்னே தெரியாது. ஸோ ஒரு கேவலமான விஷயம் பண்ணியிருக்காங்க பாரு கிட்ட. என்னென்னா, பாரு வந்து பேசும்போது தொட்டு பேசுனாங்களா, அதுக்கு வந்து இவருக்கு வந்து ரோஷம் பொங்கிடுச்சு. அது எப்படியே நீ வந்து என்னை தொட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டை. ஆமாம் ஆமாம், கேள்வி கேட்கணும். ஏன்னா இவருக்கு வந்து திவ்யா வந்து டாஸ்கில் வந்து ஹக் பண்ணுவாங்களா, இவங்க வந்து காதல் சீனில் வந்து நடிப்பாங்க, அதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லைப்பா. இப்போ பாரு வந்து கேஷுவலாக வந்து பேசும்போது இது பாருங்க என்ன அந்த மாதிரி பேசிட்டு கை வச்சா அப்படியே வந்து என்னை தொடர வேலை வச்சுக்காத, யாருக்கு நீ வந்து வெளியே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு, அதாவது ஒருத்தரோட கேரக்டர் வந்து எப்படி இருக்கோ அதுதான் வந்து இங்கே தெரியும். முதல்ல உனக்கு ஊம்பொண்டாட்டியை பார்க்கறதுக்கே துப்பு இல்லை. அங்கே சாந்திரா ஃபுல்லாகவே வந்து ஃபீலிங்ஸில் அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த டைமில் வந்து திவ்யா கிட்ட வந்து எனக்கு தெரியுதுப்பா, அவங்க வந்து ஏ கோ கண்டஸ்டண்ட்டு, நான்லாம் வந்து போய் கேட்கணும் அவசியம் இல்லை. அப்புறம் திவ்யாவுக்கு மட்டும் தலைவலின்னு சொல்லிட்டு அந்த பாலுக்காக எதுக்கு வந்து நைட் ஃபுல்லாக வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்த? அப்போ திவ்யா யார் உங்களுக்கு? கோ கண்டஸ்ட் தானே. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது வந்தீங்கல்ல, அவங்க பொண்டாட்டி வந்து அழுதுட்டுருக்கு. கொஞ்ச நேரம் இல்லை, எவ்வளோ மணி நேரமாக நேற்று அவங்க வெளியே உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க அந்த மழையில். என்ன ஆச்சு? ஒரு ஹியூமனிட்டி வேணும் இல்லையா? என்ன ஆச்சு, ஏன் அழற, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா சொல்லிட்டு போய் பேசலாமே. அப்படியே போய் பேசினா என்ன எல்லாரும் வந்து சொல்லிடுவாங்க நாங்கள் சேர்ந்து ஆடுறோம். ஆமாம், இல்லை நான் மட்டும் நீங்கள் தனித்தனியாக ஆடுறோம்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோமா? மற்றவங்க கிட்ட இறக்க குணமே இல்லாததுனால தான் வந்து இப்படி இருக்காங்க இவங்கெல்லாம். ஒரு சின்ன விஷயம் அதை போயிட்டு வந்து ஒரு லேடி கிட்ட வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்களே, எவ்வளோ கேவலமாக இருக்குது. நீங்களே சொல்லுங்கள் மக்களே. அது என்ன எல்லாருக்கும் ஆகும்னா வந்து பாரு தான் வந்து கிடச்சாங்களே ஏதாவது சொல்கிறதுக்கு? அங்கே இருக்காங்களே நிறைய பேர். எனக்கு ஒரு விஷயம் புரியல, இந்த வைல்ட் கார்டு வந்ததுல இந்த திவ்யா Prajin இவங்க ரெண்டு பேர் என்ன தெரியுமா நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க பண்ணுறதெல்லாம் கரெக்டு, 100% கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. திவ்யா எப்படி வேணாலும் பேசுவாங்க, தொட்டு பேசுவாங்க, என்னெல்லாம் பண்ணுவாங்க, அடித்து பேசுவாங்க, அதெல்லாம் வந்து அவருக்கு பிரச்சனை இல்லைப்பா. ஏன்னா பாரு வந்து ஜஸ்ட்டு கையை அப்படி வச்சா அது வந்து தப்பாக தொடுறாங்க. உங்களுடைய வன்மெல்லாம் வந்து வேற யார்கிட்டயாவது காமிக்காங்க. நிறைய கண்டஸ்டன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போய் பேசுங்க. அது மாதிரி எப்போ பார்த்தாலும் பாரு வம்பு இழுத்துட்டு.